பொதுநலத்தின் சுடரொளியே, புலவர்களின் அருள்நிதியே, புகழ் மணக்கும்.
அனித இலத்தை ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய.
கூட்டத்தை தொடங்கும் முன்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியார் மண்ணில் நாம் பெரு வெற்றி பெற்றுவிட்டோம். ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டப்போ அன்று நடந்த எல்லை போராட்டத்தில் இந்த மாவட்டத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. திருத்தணி தமிழ்நாட்டுக்குத்தான் சொந்தம்னு மபொசி அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தில் நாமும் இணைஞ்சு போராடணும். சித்தூர் திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டில் அண்ணா அவர்கள், அது மட்டுமல்ல, இந்த அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மபொசி அவர்கள் அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் கடுமையாக விமர்சித்தார்கள். தமிழ்நாடு முழு